வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். சென்னை திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்தில் உள்ள சார்லஸ் நகரில் ஒன்றாவது மண்டல குழு தலைவர் தி மு தனியரசு இன்று ஆய்வு மேற்கொண்டார். சென்னை திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்தில் உள்ள சார்லஸ் நகரில் ஒன்றாவது மண்டல குழு தலைவர் தி மு தனியரசு இன்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது சார்லஸ் நகரில் உள்ள பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அதன் பின்னர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை வரவழைத்து உடனே இப்பகுதியில் மழைநீர் வடிகால் அமைக்கவும் மற்றும் தெருவிளக்கு மின்கம்பம் அமைத்து தரவும் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். பின்னர் பொதுமக்கள் தங்கள் குறைகளாக ஒன்றாவது மண்டல குழு தலைவர் தி மு தனியரசிடம் எங்கள் பகுதியில் சீரான குடிநீர் வருவதில்லை, வந்தாலும் மஞ்சள் நிறத்தில் வருவதால் தண்ணீரை எதற்கும் உபயோகப்படுத்த முடியவில்லை என்று கூறினர். இதனை கவனத்தில் ஏற்றுக்கொண்ட ஒன்றாவது மண்டல குழு தலைவர் தி மு தனியரசு இப்பகுதியில் உள்ள அனைத்து குறைகளுக்கும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து தருகிறேன் என்று பொதுமக்களுக்கு உறுதியளித்து சென்றார்.
மழை தண்ணி இது வந்தா கூட ஒருத்தர் வர மாட்டாங்க.
நம்பரு நம்பர் இருக்கா?
குழந்தைங்கெல்லாம் நடமாடுது, பெரியவங்க போறாங்க, வயசானவங்க போறாங்க.
எழுநூத்தி இருபத்தி ரெண்டு, எழுநூத்தி இருபத்தி ஒன்பதா? எழுநூத்தி இருபத்தி ஒன்பது தான் ட்ரைனேஜ் வரும். ஏற்கனவே விட்டு போயிட்டாங்க, கான்ட்ராக்ட் வேலை செய்யாம விட்டு போயிட்டாங்க. மறுபடியும் ஃபண்டுகளை சேர்த்துருக்குறோம். கண்டிப்பா ஜனவரி மேல தான் வரும். மழையெல்லாம் விட்ட பிறகு தான்.
காவா கிளீன் பண்ண சொன்னாங்க. காவா வந்து போட்டு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு.
கொண்டாங்க கொண்டாங்க சார்.
கிளீன் பண்ணவே இல்லை. காவா வந்து கிளீன் பண்ணவே இல்லை. ரெண்டு வருஷம் ஆச்சு காவா போட்டு.
நீ கம்ப்ளீட் காவை பழைய காவை எடுத்து நோண்டி எடுங்க கம்ப்ளீட்டா. புதுசு நான் அப்ப எடுங்க. அதை
கிளீன் பண்ணவே இல்லை. ஒரு ஒரே ஒரு தடவை இல்லை. ரெண்டு வருஷம் ஆச்சு, ஒரே ஒரு தடவை கிளீன் பண்ண.
இருக்கிற பிரச்சனை அதுதான். கடல் நீர் கொடுக்குறாங்க, ஃபைலர் ஆயிடுச்சு.
என்னன்னா பேப்பர் திறந்தா ஃபுல்லா அடைச்சிக்குது உள்ள போய் அந்த மாதிரி சேறு சௌகரியமாக தான் வரும்.
கோயிலேரி தண்ணி தான் வருது. அதையும் க்ளீன் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அது என்னன்னு பாத்துறோம். நாளைக்கு சப்ளைல எப்படி வரும்னு பார்த்துட்டோமா, அடுத்த சப்ளை கட் பண்ணி கொடுத்துறோம்.